بسم الله الرحمن الرحيم. قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان المجيد: وأما من خاف ونهى النفس عن الهوى. صدق الله مولانا العظيم. மேலான அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல்வேறு வரலாற்று செய்திகளை பனு இஸ்ரவேல் சார்ந்த படிப்பினைக்குரிய விஷயங்களை சஹாபிகளுக்கு சொல்லுவார்கள். அந்த வரிசையில் ஒரு தடவை பெருமானார் ஒரு நிகழ்வை குறிப்பிட்டார்கள். மூணு பேர் ஒரு மலை உச்சியில் நடந்து போய் கொண்டிருந்தார்கள். போய் கொண்டிருக்கிற போது திடீர்னு மழை பிடித்து கொள்கிறது, கடுமையான இடி மின்னல். என்ன செய்கிறதுன்னு தெரியாமல் ஒரு குகையில் போய் அமர்ந்தார்கள். கொஞ்ச நேரம் இருக்கலாம், மழை நின்றவண்ண போகலாம் என்று அவர்கள் அங்கே போய் அமர்ந்தார்கள். இடியின் வேகமும் அந்த மின்னலும் சேர்ந்து அங்கே இருந்த ஒரு பாறையை உருட்டி விட்டு விட்டது. அந்த பாறை அங்கங்கே இடித்து வந்து குகையின் வாசலில் வந்து இடித்து அடைச்சிருச்சு. குகைக்குள்ளே மூன்று பேர் இருக்கிறார்கள். ஒரு பெரிய பாறை வந்து குகை வாசலை அடைச்சிட்டா என்ன செய்வது? சத்தம் போட்டால் சத்தம் வெளியே போக மாட்டேன். அந்த பாறையை தள்ளலாம் என்றால் மனித சக்திக்கு உட்பட்டு தான் எதுவும் முடியும், தள்ள முடியவில்லை. மூணு பேர் உள்ளே உட்காந்துட்டாங்க, என்ன செய்யறதுன்னு தெரியலை. இந்த நேரத்தில் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்திக்கிறார்கள். இப்போ என்னன்னா, இதுக்கு முன்னால் அவர்கள் செஞ்சதை வச்சு தான் பிரார்த்திக்கணும். நான் உனக்காக வேண்டி இப்படி வாழ்ந்தேன் என்றால் அந்த வாழ்க்கை அப்படி இருந்திருக்க வேண்டும் அல்லவா? இந்த மூணு பேரும் பிரார்த்தித்தார்கள். தங்களின் வாழ்க்கையில் நல்ல அமலை சொல்லி பிரார்த்திக்கிறார்கள். உனக்காக வேண்டி நான் உலகத்தில் எப்படியெல்லாம் வாழ்ந்திருக்கிறேன், என்னை நீ காப்பாற்று. அமல்களை சொல்லி அல்லாட்ட துவா செய்யணும். யாரெல்லாம் அந்த அமல்களின் பொருட்டுனாலே எதுக்கு தொழுதுட்டு ரெண்டு துவா செய்கிறோம்னா அந்த தொழுகையின் வரக்கத்தால் அந்த துவா ஒப்புக்கொள்ளப்படும். ஒன்று தான தர்மமா, அதை செய்துவிட்டு அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தித்தால் அந்த தர்மத்தின் பொருட்டினாலே அல்லாஹ்விடத்தில் அந்த துவா கபூல் ஆகும். இந்த மூணு பேரும் தங்களுடைய வாழ்நாளில் செய்த நல்ல அமல்களை சொல்லி துவா செய்கிறார்கள். ஒருவர் சொன்னார், எனக்கு பெற்றோர்கள் இருக்கிறார்கள் இருந்தார்கள். அந்த பெற்றோர்களுக்கு நான் பணிவிடை செய்தேன். அதில் எந்த அளவுக்கு நான் உன் கட்டளைக்கு வழிபட்டேன் என்றால் என் பெற்றோருக்கு நான் உணவு தந்து விட்டுத்தான் என் மனைவி மக்களுக்கு உணவு கொடுப்பேன். ஆடு மாடுகளை மேய்க்கிற பணி எனக்கு, அதில் வரக்கூடிய பால்களை மாலை நேரத்தில் கொண்டு வந்து முதலிலே என் பெற்றோருக்கு நான் தருவேன். அவங்க சாப்பிட்டு முடித்த பிறகு தான் என்னுடைய மனைவி மக்கள். இதுதான் என்னுடைய வழமை. ஒரு நாள் நான் அப்படி வரும்போது மாலை நேரம் கொஞ்சம் தாமதம் ஆயிடுச்சு, எல்லாம் தூங்கிட்டாங்க. தூங்குனா என்னுடைய சட்டம் என் பெற்றோருக்கு முதல்ல தரணும், அவ்வளோதான். நான் போ போய் பார்க்கிறேன், உறங்குகிறார்கள். என் மனைவி பசியலா பசியினாலே உணவை கேட்கிறார். என் குழந்தைகள் எல்லாம் என்னை பிடித்து கொண்டு பசிக்கிறது, என்னுடைய உணவை தா என்று கேட்கிறார்கள். ஆனால் நான் என் பெற்றோருக்கு தர வேண்டும் என்கின்ற உன் கட்டளைக்கு அவர்களுக்கான முதல் மரியாதையை நான் அளிக்க வேண்டும் என்று நான் இரவு முழுக்க நின்றேன். காலையில் தான் எந்திரிச்சாங்க அவங்க. காலையில் அவர்களுக்கு அந்த உணவை கொடுத்தேன். யாரெல்லாம் என் வாழ்நாளில் பெற்றோரை இப்படி பேண வேண்டும் என்று நான் நடப்பது உன் கட்டளையினாலே, இந்த ஒரு அமலின் பொருட்டினாலே இந்த பாறையை நீ நகர்த்த மாட்டாயா அப்படின்னு துவா செஞ்சார். பாறை கொஞ்சம் அசைஞ்சிச்சு. மனித சக்திகள் அத்தனையும் அத்துப்போகிற இடத்திலே இறைவனின் ஆற்றல் மட்டும்தான் வந்து நிற்க முடியும். உடல் வலு வச்சு நம்ம என்ன செஞ்சிட முடியும்? ஆன்மீக வலிமை அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கீழே இருந்து சந்திரனையே பிளக்க முடியும். ஒரு ஐம்பது கிலோ, பத்து கிலோ, நூறு கிலோவை நகர்த்துவதற்கு நம் உடல் சக்தி இருக்கிறது. அதற்கு மேல் ஒரு மனிதனின் சக்தி என்பது கிடையாது. அல்லாஹ் அந்த சக்தியை வைத்திருக்கிறான். பார் அப்படியே நகர்ந்தவன் அடுத்தவர் துவா செஞ்சார். யா அல்லாஹ், வாழ்க்கையில் நீதமாக நடக்க வேண்டும் என்பது உன் கட்டளை. ஒருத்தரை வந்து வீட்டுக்கு வேலை கூட்டிகிட்டு வந்து வேலை வாங்கினேன், அதுக்கு கூலி கொடுத்தேன். அவர் சொன்னார், இது சம்பளம் பத்தாது, இது இந்த கூலி ஒரு நாள் கூலி கூடிருச்சு, நீங்கள் அதுக்குள்ளே மாதிரி காசை கொடுங்கன்னு கேட்டார். நான் சொன்னேன், இவ்வளோ தான் தர்றாங்க எல்லா இடத்துலையும், இவ்வளோ தான் தருவேன் அப்படின்னு சொன்னேன். அப்படின்னு எனக்கு வேணான்னு போயிட்டார். வேணான்னு போன பிறகு ஒரு என்ன செய்யறது, அந்த காசை அந்த காசை நானே பயன்படுத்திடுறதா அல்லது அவரிடத்தில் எப்படி கொண்டு போய் சேர்க்கறது? வேண்டாம் என்று சொன்ன உடனே அந்த காசை எடுத்து நான் பயன்படுத்தலை, அந்த பணத்தை ஒரு ஆட்டுக்குட்டி வாங்கி விட்டேன். அந்த ஆட்டுக்குட்டி என்ன ஆனதென்றால் பல்கி பெருக தொடங்கியது. ஒரு கட்டத்தில் அது மந்தையாக மாறிடுச்சு. வருஷ கணக்காக அவர் வரலை. திடீர்னு ஒரு நாள் வந்து நின்றார். என்னை தெரியுதான்னார். யார் பாடின, நீங்கள் ஒரு நாள் உங்கள் வீட்டில் இந்த வேலையெல்லாம் என்கிட்ட வாங்கினீங்க, சம்பளம் கொடுத்தீங்க, நான் வாங்கலை, வேணான்னு போயிட்டேன். இப்போ ரொம்ப பண தேவை எனக்கு இருக்குது, அன்னைக்கு என்ன சொன்ன தரேன்னு சொன்னீங்களோ அந்த சம்பளத்தை கொடுத்துருங்க என்று கேட்டார். அப்போ ஒரு ஒரு நாள் கூலி எழுநூறுவானா எழுநூறுவா கொடுத்து அனுப்பணும்.
இவர் என்ன செஞ்சார்? அந்த மனிதர் துவா செய்தவர் பேசுகிறார், நான் அந்த மனிதனை பார்த்து இந்த ஆட்டு மந்தெல்லாம் உன்னோட தான் எடுத்துட்டு போன்னு நான் சொன்னேன். நீங்கள் விளையாடாதீங்க, என் சம்பளத்தை கொடுங்க என்று கேட்டார். நான் சொன்னேன், நான் உன்னிடத்தில் விளையாடவில்லை. உன் பணத்தினால் வாங்கப்பட்ட ஆடு இப்போது மந்தையாக இருக்கிறது. அந்த ஆட்டின் முதலீடு உன்னுடையது. அந்த முதலீட்டில் உருவான இந்த பணம் எனக்குரியதல்ல, உனக்குரியதுதான் என்று சொல்லி அவரிடத்தில் நான் அனுப்பி வைத்தேன். நம்ப மறுத்த அவர் ஆச்சரியத்தோடு அந்த ஆட்டு மந்தைகளை ஓட்டி கொண்டு போனார். யாரெல்லாம் என் மனம் சார்ந்த இந்த பணியை, இந்த செயலை உன் பயத்திற்காக வேண்டி செஞ்சேன், நான் நியாயத்திற்காக வேண்டி செய்தேன், சரியாக நடக்க வேண்டும் என்ற உன் போதனைக்காக வேண்டி நான் செய்தேன்னு சொன்னார். பாறை ஒன்றும் கொஞ்சம் நகர்ந்துருச்சு. மூன்றாம் மனிதர் துவா செய்கிறார், யாரெல்லாம் நான் ஊரிலே பணம் படைத்த மனிதன், என்னிடத்தில் பலரும் பணம் வாங்கினார்கள். ஒரு கட்டத்தில் எனக்கு ஒரு எண்ணம் வந்தது. என்னுடைய அந்த ஊரில் இருக்கிற ஒரு அழகான பெண்மணி, உறவு பெண்மணி, அவர் நம்மள்கிட்ட கடன் வாங்கினா பெரிய தொகையாக கொடுத்துடணும், அந்த அம்மா திருப்பி தர முடியாத அளவுக்கு கொடுக்கணும், கடனை திருப்பி தர முடியலையே என்ன என்கிட்ட அந்த பெண் வந்து நிற்கிற போது அந்த பெண்ணை நான் அனுபவிக்க வேண்டும் என்கின்ற சிந்தனை எனக்கு வந்தது. இந்த எண்ணம் வந்ததுனாலே நான் அப்படியே அந்த திட்டத்தை செயல்படுத்த தொடங்கிவிட்டேன். ஒரு நாள் அந்த பெண்மணி வந்து வந்து நின்றால் பணத்தை கொடுத்தேன். அப்போது அவரிடத்தில் ஒரு வார்த்தை சொன்னேன், இந்த தேதிக்குள்ளே நீ பணத்தை ஒப்படைக்க வேண்டும், இல்லை என்றால் இந்த பணம் தர மாட்டேன் என்றேன். அவர் நிர்பந்தத்தினால் பணத்தை கொடு பணத்தை அவர் பெற்றார். அப்போது நான் சொன்னேன், அப்படி நீ அந்த பணத்தை தர தவறிவிட்டால் என்று என்னுடைய அபிலாசையை வெளிப்படுத்தினேன். அதே போல நடந்தது. அந்த பெண்ணை நெருங்குகிற போது அந்த பெண் ஒரு வார்த்தை சொன்னார், இத்தகுல்லா, நீ பாவம் செய்ய துணிந்து விட்டாய், பாவத்தினுடைய இறுதி நிமிடம், இறுதி தருணங்களில் வந்து நிற்கிறாய், அல்லாஹுவை நீ பயந்து கொள் என்று சொன்னாள். நான் அத்தனையும் மறந்து போனேன். உன் அச்சம் எனக்கு மேலிட்டது. அல்லாஹ் என்கின்ற அந்த வார்த்தையை கேட்ட உடனே அந்த தவறிலிருந்து நான் என்னை விலக்கி கொண்டேன். தவறு செய்ய எல்லா வாய்ப்பும் இருந்தும் தவறை விட்டால் அது ஒரு பெரிய இபாதத். யாரும் பார்க்கவில்லை என்கின்ற சூழலில் அல்லாஹ் பார்க்கிறான் என்று ஒரு தவறை ஒரு மனிதன் நிறுத்தினால் அந்த மனிதனை பார்த்து அல்லாஹ் சந்தோஷப்படுகிறான் என்றார்கள் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அமல் செய்கிறது வணக்கம், பாவத்தை விடுவது ஒரு வணக்கம். நான் உன் அச்சத்தால் அந்த பாவத்தை செய்யலைன்னு ஒன்று அந்த பாறை அப்படியே நகர்ந்து போனது. மூணு பேரும் வெளியே வந்தார்கள் என்று நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இங்கே நம்ம கவனிக்கணும், அந்த நிமிடத்தில் செய்த அமல் அல்ல, வாழ்நாளில் அவர்கள் செய்து கொண்டிருந்த அமல். எப்போதும் அமல் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு சோதனை வரும். ஆனால் அந்த சோதனையை அல்லாஹுவே அகற்றி வைப்பான், திடீர்னு செய்வதல்ல. முஆலபத்து அலல் இபாதா, நல்ல விஷயத்திலே, வணக்கங்களிலே, நல்ல செயல்களிலே தொடர்ந்து ஒரு மனிதன் வாழ்ந்து கொண்டிருக்கிற போது அந்த சோதனைகளை அல்லாஹ்வே அகற்றுகிறான் இந்த நல்ல அமல்களின் பொருட்டினாலே என்பது இந்த ஹதீசுகள் சொல்லித் தருகின்ற செய்தியாக இருக்கின்றன. நல்ல அமல்களை வாழ்க்கையில கடைபிடிப்பதின் மூலமாக அல்லாஹுடைய உதவியை பெற்றுக்கொள்ளுகின்ற நல்ல நசீபை அல்லாஹ் நல்குவானாக. சுபஹான் அல்லாஹ் பிஹம்திஹி.